இன்றைக்கி ஏப்ரல் 20ஆம் தேதி 1974ஆம் ஆண்டு இதே நாளில்தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சிக்கான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் அதற்கு முன்பும் இந்திய மாநிலங்களில் எவற்றிலும் நிறைவேற்றப்படவில்லை. அதே போல் அதற்கு பின்பும் கூட இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திய ஒன்றியம் ஆரம்பிக்கப்பட்ட ஏறக்குறைய அதே ஆண்டில் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. இந்திய ஒன்றியத்திற்கு உடன்படாமல் அது ஒரு திராவிடியன் ஃபெடரேஷன் என்கிற இன்னொரு திராவிட நாடு என்கிற இன்னொரு ஒன்றை கோரியது. அதற்கு பிறகு 1962ஆம் ஆண்டு பிரிவினை தடுப்பு சட்டம் வந்த பிறகு அந்த கோரிக்கையை கைவிட்டுவிட்டு புதிதாக ஒரு கோரிக்கையை உருப்படுத்த வேண்டிய தேவை இருப்பதை அண்ணா அவர்கள் எண்ணித்துணிக கருமம் என்கிற நூலில் பேசுவார். அந்த நூல் அந்த கையெழுத்துப்படி 2003ஆம் ஆண்டு கலைஞரால் வெளியிடப்பட்டது. அந்த நூலில் அண்ணா அவர்கள் சொல்லும் பொழுது, நமக்கு இந்த லட்சியத்தையும் கைவிடக்கூடாது, அதே நேரத்தில் நாம் லட்சியத்தை கைக்கொண்டதற்காக அழிந்து போகவும் கூடாது. இரண்டு அம்சங்களையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் நம்முடைய நோக்கத்தை, லட்சியத்தை புதிதாக வரையறுத்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவார். அதற்கு பிறகு 1968ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு, அதற்கு முன்பே சில நேரங்களில் அது போன்ற ஒன்றை பேசியிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் திராவிட நாடு என்பதையே ஒரு ஃபெடரலாகத்தான் எடுத்து கூறினார்கள். அதே போல் அந்த திராவிட நாடு என்கிற ஃபெடரலை அதற்கு பிறகு 68ஆம் ஆண்டு 67ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் பரந்து விரிந்ததாக இந்திய அளவிற்கு இந்தியாவை ஒரு உண்மையான கூட்டாட்சியாக மாற்ற வேண்டும் என்று அதை முன்வைத்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு 1974ஆம் ஆண்டிற்கு பிறகு தமிழ்நாடு அரசியலில் அவ்வப்பொழுது அது பேசப்பட்டிருந்தாலும் கூட 74ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் பொழுது இனிமேல் இந்த தீர்மானம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசியல் நோக்கமல்ல, இது தமிழ்நாட்டின் அரசியல் லட்சியமாக அரசியல் நோக்கமாக இருக்க வேண்டும் என்று ஏறக்குறைய எல்லோரும் பேசினார்கள். தீர்மானத்தை சட்டமன்றத்திற்குள் எதிர்த்த கட்சிகள் அன்று அதிமுக புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அந்த கட்சி அப்பொழுது அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, வெளிநடப்பு செய்தார்கள். அதே போல் காங்கிரஸ் கட்சி தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி அதை உள்ளே எதிர்த்தது. மார்க்சிஸ்ட் கட்சி அன்று சட்டமன்றத்திற்குள் இல்லை. தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி என்று புதிதாக ஒன்று சட்டமன்றத்திற்குள் அன்று இருந்தது. மணலி கந்தசாமியும் இன்று இன்னும் 2 உறுப்பினர்களும் இருந்தார்கள். அவர்கள் அந்த தீர்மானத்தை ஆதரித்தார்கள். முஸ்லீம் லீக் ஆதரித்தது.
ஒருபுறம் தேசியவாதிகளாக இருக்கப்பவர்கள் அந்த தீர்மானத்தை எதிர்க்க, ஏறக்குறைய மற்ற அனைவரும் அந்த தீர்மானத்தை ஆதரித்து நிறைவேற்றப்பட்ட மிக முக்கியமான தீர்மானம். அதற்கு பிறகும் கூட இந்திய மாநிலங்கள் எவற்றிலும் சட்டமன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று நினைக்கிறேன். இதனை முன்னிட்டு தான் கடந்த ஆண்டு ஒரு தொடர் சொற்பொழிவை ஏற்பாடு செய்திருந்தோம். அதனுடைய 50வது ஆண்டை நினைவு கூறும் பொருட்டு அது எவ்வளவு மிக முக்கியமானது என்று எடுத்து காட்டுவதற்காக. அதே போல் இந்த ஆண்டு ஒரு நாள் கருத்தரங்கத்தை நடத்தலாம் என்று யோசனை தோன்றியிருந்தது. அந்த யோசனையை முதல் முதலில் முன்மொழிந்தவர் அப்துல்லா அவர்கள்தான். அப்துல்லா அவர்கள்தான் வங்காளம் பற்றி எனக்கு நான் படிக்க வேண்டும், வங்காளம் பற்றி சில விஷயங்களை படித்து வருகிறேன், அதை பற்றி வங்காள தேசிய உணர்வின் உருவாக்கத்தை பற்றி நான் ஒரு கட்டுரை படிக்கலாம் என்று கருதுகிறேன். இன்னும் சில பேர், நாம் எல்லாம் ஒரு 4-5 பேர்கள் சேர்ந்தால் இந்தியாவினுடைய மற்ற பகுதிகளுடைய தேசிய இன உணர்வுகளுடைய உருவாக்கம், அவற்றினுடைய அரசியல், அவை இந்திய ஒன்றியத்திடம் என்ன கேட்டன என்பது பற்றி ஒரு கட்டுரையை படிக்கலாம், ஒரு கருத்தரங்கத்தை நடத்தலாம் என்று கூறினார். அதற்கு பிறகு ஊடாட்ட குழுவில் பதிவிட்ட பிறகு இங்கே கட்டுரை படிக்க இருக்கின்ற தோழர்கள் எல்லாம் ஆர்வத்தோடு ஒப்புக்கொண்டார்கள். கடைசியாகத்தான் ராகுல் சிவசுப்பிரமணியம் அவர்களிடம் அவரை வந்து ஒருவர் கட்டுரை படிப்பதாக இருந்தார். அவர் படிக்கவில்லை என்பதால் ராகுல் சிவசுப்பிரமணியம் அவர்களை ஒரு கட்டுரை படிக்கும்படி கேட்டுக்கொண்டவுடன் அவரும் ஒப்புக்கொண்டார். சரி, இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பு தேச அரசிலிருந்து கூட்டாட்சி அரசை நோக்கி, கூட்டாட்சியை நோக்கி என்பதாகும். ஃப்ரம் நேஷன் டு ஃபெடரேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது ஒரு ரிதமெல்லாம் அதில் இருக்கிறது, நன்றாகவும் இருக்கிறது. இந்த தலைப்பு வந்து ஒரு ரிதத்திற்காகவோ ஒரு ஒழுங்கிற்காகவோ மட்டும் வைக்கவில்லை. இன்று யோசித்து பாருங்கள், இந்தியாவினுடைய பொலிட்டிக்கல் ஜியாகிரஃபி இன்று இருப்பது போல 1947ஆம் ஆண்டு அல்லது 1950ஆம் ஆண்டு குடியரசு தொடங்கும் பொழுது இல்லை. குறிப்பாக மாநிலங்கள். இந்த மாநிலங்களெல்லாம் எவ்வாறு உருவாயின? அன்று தமிழ்நாடு இல்லை, அன்று கேரளா இல்லை, அன்று கர்நாடகம் இல்லை, அன்று ஆந்திரம் இல்லை, அன்று மகாராஷ்டிரம் கூட இல்லை, அன்று இன்றிருப்பது போன்ற பஞ்சாப் மாநிலம் கூட இல்லை. மொழி வழியில் அமைந்த இந்த மாநிலங்கள் எல்லாம் இந்திய குடியரசு அமைந்த பின்பு நடைபெற்ற போராட்டங்களின் வழியாகத்தான். அதை முதல் அலை போராட்டம் என்று மாயா சத்தா அவர்கள் அழைக்கின்றார்.
முதல் மறுசீரமைப்பு, மாநிலங்கள் மறுசீரமைப்பு நடந்தது. 48ஆம் ஆண்டிலேயே மொழிகள் அடிப்படையில் மாநிலங்களை பிரிக்கலாமா வேண்டாமா என்று ஒரு 3 நபர் குழுவை அன்றைய நேரு அரசாங்கம் அமைத்தது. அந்த குழு மாநிலங்களை மொழிகள் வழியில் பிரிக்கக்கூடாது, அது இந்தியாவை பிரிவினைக்கிட்டு செல்லும் என்று பரிந்துரைத்தது. அதற்கு பிறகு 51ஆம் ஆண்டு ஆந்திரத்திற்கான போராட்டம் தீவிரமான பிறகு மறுபடியும் 56ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட மாநில சீரமைப்பு மறுசீரமைப்பு குழு சில மாநிலங்களை மொழிகளின் வழியில் பிரிப்பதற்கு பரிந்துரைத்தது. 56ஆம் ஆண்டின் பரிந்துரையின்படி தான் ஆந்திரம், கர்நாடகம், கேரளம் எல்லாம் உருவாக்கப்பட்டது. மகாராஷ்டிரம் உருவாக்கப்படவில்லை, நிராகரிக்கப்பட்டது. 1960ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பஞ்சாப் மாகாணத்திற்கான மொழிவழி மாகாணத்திற்கான கோரிக்கை சிரோன்மணி அகாலிதளம் முன்னெடுத்த பஞ்சாபி சுபா இயக்கம் நேரு மறையும் வரையே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நேரு அரசாங்கம் போன பிறகு 1966ஆம் ஆண்டு தான் லால் பகதூர் சாஸ்திரி அரசாங்கம் வந்த பிறகுதான் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்று வரையிலும் கூட பார்த்தா சட்டர்ஜி, பிபன் சந்திரா போன்ற தேசியவாத இடதுசாரிகள் ஆகட்டும் அல்லது பார்த்தா சட்டர்ஜி போன்ற சபால்டன் அறிஞர்களாகட்டும், அவர்களெல்லாம் பஞ்சாபை ஒரு கம்யூனல் politics க்கான ஒரு உதாரணமாகத்தான் எழுத்துக்களில் குறிப்பிடுகின்றார்கள். இப்படி தேசிய இன உருவாக்கங்களை ஒரு சீரானதாக நாம் கருத முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. இந்தியாவில் ஃபெடரேஷன் என்று சொல்லும் பொழுது அந்த ஃபெடரேஷன் எந்த, இப்போ நாம் லட்சியபூர்வமாக பேசக்கூடிய ஃபெடரேஷன் எந்த அடிப்படையில் இருக்க முடியும் என்கிற கேள்வி தீவிரமானது. அது நமக்கு தேசிய இனம் என்பது ஒரு மொழி வழியில் அமைந்த குழுமங்கள் என்று நாம் சாதாரணமாக கருதி கொள்கிறோம். ஆனால் தெற்காசிய அனுபவங்களை எடுத்துக்கொண்டால் தேசம், தேசிய இனம், தேசிய இன உணர்ச்சி அல்லது ஃபெடரேஷன் என்பதெல்லாம் இவ்வளவு நாம் நினைப்பது போல அவ்வளவு எளிமையானதாக இல்லை. நினைத்து பாருங்கள், தமிழர்கள், Tamil பேசக்கூடிய, மொழியை பேசக்கூடிய மக்கள் குறைந்தபட்சம் தெற்காசியாவில் 2 நேஷன் ஸ்டேட்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று இலங்கை, மற்றொன்று இந்தியா. அதேபோல் தான் பஞ்சாபியர்கள், அதேபோல் தான் வங்காளிகள். ஆனாலும் நாம் மிக சாதாரணமாக மொழி வழியில் ஒரு தேசங்கள் உருவாகின்றன என்ற ஐரோப்பிய உதாரணத்தை கொண்டு மிக சாதாரணமாக யோசிக்கின்றோம். அவ்வாறு இல்லை என்பதற்கு தெற்காசிய அனுபவங்கள் மிக முக்கியமான உதாரணங்களாக அல்லது ஒரு நமக்கு அந்த அனுபவங்கள் உணர்த்துகின்றன என்று தோன்றுகிறது. இந்த நேஷன் என்பதும் சரி, அல்லது multi nationalities, multi cultural, multi ethnic, multi religious என்று ஆங்கிலத்திலெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சொற்கள் எல்லாம் மிக சிக்கலான ஒரு நிலைமையை, தெற்காசிய நிலைமைகளை குறிக்கின்றன.
இந்த கோரிக்கைகளை எழுப்பக்கூடியவர்களை எல்லோரையும் தங்களுக்கு சுயாட்சி வேண்டும், நாம் தமிழ்நாடு கேட்டது போல பஞ்சாபியர்கள் கேட்டார்கள். பஞ்சாபியர்களும் தமிழ்நாட்டவர்களும் அவரவர்களுக்கே உரிய சூழல் இருக்கின்றது. அதற்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் தொடர்ந்து அந்த பிரச்சனையை பேசிக்கொண்டிருந்தது. மேற்கு வங்காளமும் கேரளமும் அரசியல் உரிமைகளை விட நிதி சார்ந்த உரிமைகளை அதிகமாக வலியுறுத்தி 66ஆம் ஆண்டு மெமரண்டம் வந்து கேரளாவிலிருந்து போனது. 77ஆம் ஆண்டு மெமரண்டம் என்பது மேற்கு வங்காளத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒன்று. இதற்கெல்லாம் பின்னர் தான் முதன் முதலாக அமைக்கப்பட்ட ARC, administrative reform committee, அதுதான் 56ஆம் ஆண்டு இந்திய அரசை ஒழுங்குபடுத்த வேண்டுமா, அந்த வட்டாரங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுக்க வேண்டுமா என்பது பற்றின ஒரு கமிட்டி. அதற்கு பிறகு 83ஆம் ஆண்டு சர்க்காரியா கமிஷன், அதற்கு பிறகு புஞ்சி கமிஷன், இதெல்லாம் இருக்கின்றது. யூனியன் இந்த பகுதிகளை எவ்வாறு பார்த்தது, அதே போல் கீழிருந்து பார்க்கும் பொழுது அவர்கள் எந்த வகையில் அந்த கோரிக்கைகளை எழுப்பினார்கள். தமிழ்நாடு அந்த சட்டமன்ற தீர்மானத்தை முன்மொழிந்து ஆற்றிய உரையினுடைய இறுதி பகுதியில் கலைஞர் அவர்களுடைய அந்த பேச்சு, சட்டமன்றத்தில் அன்று ஆற்றிய பேச்சில் அவர் சொல்லுவார், எங்களுடைய இந்த நாட்டில் வாழக்கூடிய எங்களுடைய சுயமரியாதைக்காகவும் சுயாட்சிக்காகவும் நான் இன்று இந்த ஒரு தீர்மானத்தை, ஒரு வரலாற்று கடமையை நிறைவேற்றியிருக்கிறேன் என்று அவர் அந்த தீர்மானத்தினுடைய பேச்சினுடைய கடைசி பகுதியில் குறிப்பிடுவார். சுயமரியாதையும் சுயாட்சியும். பஞ்சாபிலும் அதே போல் வந்து அவர்கள் சொல்லும் பொழுது டிக்னிட்டி என்றொரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள். எங்களுக்கு வந்து டிக்னிட்டி, பர்த் ரைட் என்று சொல்வார்கள். கால்சா என்பது பஞ்சாபியர்களுடைய பர்த் ரைட் என்று சொல்வார்கள். அது எங்களோட டிக்னிட்டிக்கான போராட்டம் என்று அவர்கள் சொன்னார்கள். இது வட்டாரங்கள் தேசம் என்பதை அவர்கள் ஒரு இந்திய நாடாகவும் அல்லது இந்து நாடாகவும் கற்பிதம் செய்து கொண்டு அவர்கள் பேசும் பொழுது கீழே இருந்து எழுந்தக்கூடிய குரல்கள், நீங்கள் தேசம் அல்ல, நாங்கள் தான் தேசம், நாங்கள் தான் தேசிய இனம், எங்களுக்கு உரிமை இருக்கின்றது என்று உரிமை கோரினார்கள். இங்கு இந்த குடியரசை ஒரு அர்த்தபூர்வம், அதுவும் குறிப்பாக இன்று மையப்படுத்தப்பட்ட அரசு ஒன்று, அது மிகவும் ஒரு பாசிச கொடுங்கோன்மையான ஒரு அரசு அமைப்பு ஒன்று கண்முன் யதார்த்தமாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் டீசென்ட்ரலைஸ் செய்வது, அதிகார பரவலாக்கம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுவது என்பதை விட இன்னும் கூடுதலாக இந்தியாவை ஒரு ஃபெடரேஷனாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. ஃபெடரேஷனாக அல்லது கான்ஃபெடரேஷனாக இந்தியாவை மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஃபெடரேஷனாகவும் கான்ஃபெடரேஷனாகவும் தெற்கிலிருந்து, கிழக்கிலிருந்து, மேற்கிலிருந்து, இந்தியாவினுடைய எல்லா பகுதிகளிலிருந்துமே அத்தகைய கோரிக்கைகள் எழுகின்றன. ஆனால் பெரும்பாலான ஆங்கில ஆய்வு எழுத்துக்களிலும் சரி, அல்லது தேசியவாத சொல்லாடல்கள், தேசிய அளவிலான அரசியல் என்று சொல்லப்படுகின்ற யூனியன் politics இலும் சரி, எந்த வகையிலும் இவற்றை ஒரு எத்னிக்காகவோ நேஷ்னாலிட்டியாகவோ ஒரு கம்யூனிட்டியாகவோ பல நேரங்களில் ஒப்புக்கொள்வதில்லை. அந்த காலத்தில் நேருவாகட்டும் அல்லது காந்தியாகட்டும் அல்லது அதற்கு பிறகு வலதுசாரி அரசியலில் இருந்தவர்களாகட்டும், சில நேரங்களில் தேசியவாதிகள் தாராள மனப்பாங்கோடு இங்கு பல பண்பாடுகள் நிலவுகின்றன என்று ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் இவையெல்லாம் முக்கியமல்ல, இந்த தேசத்திற்கு முக்கியமல்ல என்று கருதினார்கள். இன்னொரு புறம் வலதுசாரிகள் இங்கே அப்படியான ஒரு வேறுபாடுகளே கிடையாது என்று வாதிடுகின்றார்கள். வேற்றுமையில் ஒற்றுமை என்பது புகழ்பெற்ற ஒரு வாசகம். ஆனால் வேற்றுமைகளை அங்கீகரிக்காமல், வேற்றுமைகளை ஏற்றுக்கொள்ளாமல், வேற்றுமைகளை கருத்தில் கொண்டு காட்டப்படுகிற பாரபட்சங்களை, பாகுபாடுகளை களையாமல் ஒற்றுமை ஒன்று சாத்தியமா? வேற்றுமையின் காரணமாக மிக வன்முறையான கொடுமைகள் நிகழ்த்தப்படுகின்ற வேளையில் ஒற்றுமைகள் சாத்தியமா என்பதுதான் நம் முன் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. அதனால் தமிழ்நாட்டிலிருந்து நாம் எழுப்பக்கூடிய குரலை நாம் வலுவாகவும் தெளிவாகவும் முன்மொழிய வேண்டும், முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான போராட்டங்களையும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு பகுதிகளில் அந்தந்த பகுதிகளில் தேசிய இன உணர்வுகள் அல்லது அவர்களுடைய சுயாட்சிக்கான தன்னாட்சிக்கான கோரிக்கைகள் எவ்வாறு எழுகின்றன என்பது பற்றி குறிப்பாக தெளிவாக கூர்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றின் மீதான விமர்சன கண்ணோட்டத்தை ஆழமாக வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்கம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவது அமர்வில் 3 பேர் கட்டுரைகள் படிப்பார்கள். அதற்கு பிறகு இந்த கட்டுரைகளின் மீதான உரையாடல் இருக்கும். நன்றி.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.